ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு பழமையான சிவன் கோவில் இரவு நேரங்களில் மட்டும் காணாமல் போகும் அதிசயம். இந்த மாயத்திற்கான காரணம் என்ன? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் உள்ள எம் குன்னத்தூரில் அமைந்துள்ள சிவன் கோவில்தான் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையானது. இந்த கோவிலில் சோழ மன்னர்கள் போர் புரிய செல்லும் போது வணங்கி செல்லும் வழக்கம் உண்டு. இந்த கோவில் இரவு நேரங்களில் மட்டும் மாயமாகும் காரணம் என்ன? அது ஒன்றும் இல்லைங்க, கோயில்லாம் காணாமல் போல. கோயில் வந்து இருக்கிற இடமே தெரியாது. நைட் நேரத்தில் சுற்றி ஒரு இரநூறு வீடு இருக்கும். ஆனால் தெருவிளக்கு இல்லாத காரணத்தால் மட்டும்தான் அந்த கோயில் இருக்கிறதே சுத்தமாக தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் மழை பெய்கிற நேரத்தில் மட்டும் கரண்ட்டு ஷாக் அடிக்கும். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நாலஞ்சு குழந்தைங்க இருக்குது. நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டாங்க, அப்பயும் அதை சரி பண்ணலை. இது வந்து மிகவும் ஒரு அபாயகரமான விஷயம். அந்த கரண்ட் அடித்து அந்த குழந்தைக்கு எதனா ஆகிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் சரி பண்ணிடணும். தெருவிளக்கு போடணும் போடணும்னு சொல்லிட்டு இருக்கோம், கடைசி வரைக்கும் போடாமே இருக்காங்க. யாராச்சும் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் சொன்னாவது அதிரி அதிகாரிங்க கண்ணுக்கு போகுமா, சரி செய்வாங்களான்ற ஒரு எண்ணத்தில் தான் இப்படிலாம் ஒரு வீடியோ போடுறதா இருக்குது.